oneindia Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நாம இப்ப இருக்கிறது மும்பை மாநகரத்துல. இங்க 2 முறை தொடர்ச்சியாக எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருப்பது வேறு யாரும் கிடையாது, சயன் கோலிவாடா தொகுதியிலிருந்து கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள். பாஜகவிலிருந்து தொடர்ந்து 2 முறையாக வெற்றி பெற்ற இவர் இந்த தேர்தலிலும் போட்டியிடுகிறார். ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்ய முடியும் என்று அவர் நம்புகிறார். இது தொடர்பாக நாமே அவரிடம் கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்கு டைம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி. முதற்கட்டமாக சார், பொதுவாக தமிழர்கள் அப்படிங்கிறது வந்து பக்கத்து மாநிலங்கள்ல கூட எங்களுக்கு ஒரு எம்எல்ஏக்களை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஓகே.
நீங்க இவ்வளவு தூரத்துல மகாராஷ்டிராவுல எம்எல்ஏவா தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கீங்க. இதோட பின்னணி ரகசியம் என்ன சார்?
ரகசியம் மக்களுக்கு எளிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு கொடுக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகளை யதார்த்தமாக உட்காந்து மக்களோட மக்களாக அதை ஆய்வு செய்து அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுறது, வேலை செய்கிறது, இது ரொம்ப மக்களுக்கு பிடிக்குது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் கூட எங்கே வேணாலும் போய் வேலை செய்யலாம். மக்கள் மனசில் உங்கள் பேர், உங்கள் வேலைகள்லாம் பதிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க எந்த ஒரு நீங்கள் யாருன்னு யாரையும் கேட்கறது இல்லை. இவர்கிட்ட போனால் வேலை நடக்கும், இவர்கிட்ட எந்த வேலை கொண்டு போனாலும் முடிஞ்ச அளவு பண்ணுவார், இந்த நம்பிக்கையோடு வர்ற மக்களுக்கு திருப்பி அனுப்பாமல் என்னால் முடிஞ்ச அளவு வேலை செய்கிறது. அப்புறம் பார்ட்டியோட பெரிய நேம் பாரதிய ஜனதா பார்ட்டி, பிரதம மந்திரி நரேந்திர மோடி, இங்கே வந்து இருக்க தேவேந்திர பட்னவிஸ் சார், எங்களோட இருக்க காரியகர்த்தா டீம், இவங்க எல்லாரும் ஒற்றுமையாக நாங்கள் ஒரு குடும்பமாக வேலை செய்கிறோம். காரியகர்த்தா வேலை கொண்டு வர்றாங்க. இப்போ என்னோட மொபைல் நம்பரு மோர் தென் 1.5 லட்சம் மக்களுக்கு இருக்குது, மக்கள்கிட்ட இருக்குது. எனக்கு பிஏலாம் அவங்க ஃபோன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டைரெக்டாக வேலை சொல்கிறாங்க, நான் பாட்டு செய்கிறேன்.
இன்ட்ரெஸ்டிங்.
வர முடிஞ்சால் வராங்க, வரலன்னா ஃபோன்லேயே வேலை ஆயிரும். அது மாதிரி
நேரடியாக மக்கள் தொடர்புல இருக்கிறீங்க நீங்க.
நேரடியாக மக்கள் தொடர்பு, மக்களுடைய பாரத பிரதமருடைய இந்த ஆயுஷ்மான் பாரத் 5 லட்ச ரூபாவோட இன்சூரன்ஸ், அப்புறம் நான் 40,000 பேருக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க பேர்லேயே வாட்டர் லைன் கொடுத்துருக்கேன், நியூ வாட்டர் லைன் இது.
உங்களோட வெற்றி வாய்ப்பு பற்றி.
அப்புறம் வந்து எஸ்ஆர்ஏல யாருக்கு வாடகை கிடைக்கலையோ அது கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய்க்கு மேலே வாடகை வாங்கி கொடுத்துருக்கேன். நிறையா பேருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன். எஸ்ஆர்ஏ ப்ராஜெக்டில் ஃபெயில் ஆன நிறையா பேருக்கு சொந்தமாக வீடு கட்டி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 1500 குழந்தைகளுக்கு மேலே வருஷத்துக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி ரோடு, சிக்னல், கல்லி, Aadhaar card, ration card, ration officer every Tuesday morning 11 o'clock இங்கே வரார். ரேஷன் ஆஃபீஸுக்கு மக்கள் போக வேண்டியதில்லை, நேருக்கு நேராக நான், மக்கள், ரேஷன் ஆஃபீஸர் அவங்கள உட்காந்து அப்படியே அவங்களுக்கு என்னென்னமோ அதெல்லாம் பண்ணுறோம். இது மாதிரி நிறையா வேலைகள்.
ஒரு எம்எல்ஏவோட ஒர்க்கு என்னென்னமோ அது விடாம பண்றோம்.
ரேஷன் ஆபீசரை ஓ, ரேஷன் ஆபீசரை நேரடியா அங்க வர வச்சு புது ரேஷன் கார்டுகள் எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்களே பண்றீங்க.
இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, அவங்க அப்பா பேரோட உள்ள ரேஷன் கார்டில் வேற ஸ்டேட்ல இருக்கும்.
ம். ம்.
இங்கே வந்தாக்கா அவங்க ஹஸ்பண்ட் பேரோட ரேஷன் பண்ணி கொடுக்கணும். கார்டில் அவங்க பேர், குழந்தைங்க பிறந்த குழந்தைங்க பேர், அப்புறம் வந்து சில ட்ரீட்மெண்ட்டுக்காக ரேஷன் கார்டு முக்கியமாக இருக்குது. சில பேருக்கு ரேஷன் கார்டு இருந்தால் தான் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இதுக்கெல்லாம் உடனே சேம் டே பண்ணி கொடுத்துருவேன்.
ம். ஸோ மக்களோட தொடர்புல இருக்கிறது தொடர்ச்சியா 2 முறை வெற்றி பெறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறீங்க. சார், தமிழ்நாட்டில இருந்து நீங்க எப்போ இங்க வந்தீங்க? எப்படி அதோட பின்னணி, குடும்ப பின்னணி என்ன, தகவல்களை பகிர்ந்து?
நான் வந்தது 1978 லாஸ்ட்ல.
78ல நீங்க தான் முதல் தலைமுறையா இங்க வர்றீங்க.
லாஸ்ட். ஆமாம்.
ம். நீங்க முதல்ல எம்எல்ஏ ஆனது எப்ப சார்?
அம்மா அப்பாலாம் ஊரில், அப்பா இருந்தார், அம்மாலாம் ஊரில் தான் இருக்காங்க.
ம்.
எலெக்ஷனுக்காக வந்திருக்காங்க. 2 தம்பி ஊரில் இருக்காங்க.
ம்.
ஆமாம்.
ம். நீங்க முதல்ல எம்எல்ஏ ஆனது எந்த வருஷம்?
2014.
சரி சரி சரி. குறுகிய காலத்திலேயே அரசியல்ல
எம்எல்ஏ ஆனேன். திருப்பி 2019 செகண்ட் டைம் எம்எல்ஏ. 2024லையும் கண்டிப்பாக எம்எல்ஏ ஆயிடுவேன்.
ஹாட்ரிக் வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு நம்புறீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கு.
சார், இப்போ தமிழர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி தானா இது? சயன் கோலிவாடா தொகுதி எப்படிப்பட்டது?
இல்லை இல்லை, இங்கே டோட்டல் சவுத் இந்தியன் 42,000 பேர் இருக்காங்க. சவுத் இந்தியன் இங்கே வந்து மராட்டி 90,000.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் உத்தர் பாரதி, யூபி, பீகார் இவங்க வந்து 68,000.
ஓகே.
தேர்ட் ஒன்றில் வந்து தென்னிந்தியர்கள், அதாவது அவங்க 40,000லேருந்து 42,000 பேர்.
ஆ ஆ. ம்.
இதில் முஸ்லீம் 58,000.
ஓகே.
அப்புறம் பஞ்சாபி, குஜராத்தி, ஜெயின் சமாஜ், கிறிஸ்டின், சோட்டா இந்தியா, எல்லாமே இந்தியாவில் உள்ள எல்லா சமாஜம் இங்கே இருக்கு.
ம். ஸோ எல்லாருமே இருக்கிறாங்க.
ம்.
தமிழர்கள் மட்டுமே கிடையாது, அனைத்து சமூகத்தின் ஆதரவும் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
அதுவும் வெற்றிக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறீங்க.
ம்.
குறிப்பா சார், இந்த தாராவி உங்களோட பக்கத்து தொகுதி, அங்க இந்த தமிழர் நெருக்கடியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்.
அங்க வந்து தாராவி மேம்பாடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வர்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து எதிர்ப்புகள் தெரிவிக்கப்படுது. நீங்க அந்த திட்டம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது கண்டிப்பா அவசியமா?
அந்த திட்டம் மக்களுக்கு ரொம்ப தேவையான திட்டம்.
ம்ஹும்.
ஆசியாவிலே பெரிய ஸ்லம், பெரிய குடிசை அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை காங்கிரஸ் வந்து அதை ஓட்டு பேங்கா மாத்திக்கிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வீடு கொடுத்து தான் ஆகணும். எத்தனை நாளைக்கு இதை வந்து வெறும் 169, 229 ஸ்கொயர் ஃபீட் இப்படி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து நான் எபோவ் 400 ஸ்கொயர் ஃபீட்டை பாரதிய ஜனதா பார்ட்டி இந்த கூட்டணி அரசாங்கம் பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க, டெண்டர் விட்டாங்க, வேலை ஆரம்பிக்க போயில இவங்க ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. வேலையெல்லாம் நிப்பாட்டவே இல்லை, கண்டினியூ ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
கண்டிப்பா அந்த வேலை முடிஞ்சிரும்.
இந்த ப்ரொஜெக்ட் வந்து யாராலையும் நிப்பாட்ட முடியாது.
ம்.
ப்ரொஜெக்ட் பண்ற வேலை BJP, அதை நிப்பாட்டணும்னு பேசி நாங்க அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொல்லி நல்ல ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு ப்ரொஜெக்டை தடை பண்ணணும்னு இவங்க நடக்கிறது காங்கிரஸ் கூட்டணி பெரிய தப்பு, அது நடக்காது.
ம். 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 ஆனா பொதுவாக அந்த ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வேற ஒரு பகுதி, சரியான பகுதியில் தூரமான பகுதிகளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது சிட்டியோட மைய பகுதியில இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்ப அதுல ரெண்டு பிரிவா இருக்கு. இந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமா ஜாயின்ட் மீட்டிங் 7-8 வருஷத்துக்கு முன்னால தேவேந்திர பட்னவிஸ் சார், நான், அப்புறம் தாராவியில முக்கியமான தமிழர்கள் எல்லாரோடையும் ஜாயின்ட் மீட்டிங் நடந்தது.
ம்.
அப்போ வந்து அதுல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, தாராவிக்குள்ள small scale industries, leather, plastic நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வெளியில அனுப்பக்கூடாது, ரெசிடென்சி வித் கமர்ஷியல் தாராவியில வேணும்னு அது மினிட்ல பாஸ் பண்ணி வச்சிருக்காரு. அது நான் தான் பேசினேன். பாஸ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அதை வந்து யாரும் மாற்ற முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, ஹிந்தியில பாத்திர அப்பாத்திர அப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு சர்வேல உங்க வீடு தான் அது அப்படின்னா நீங்க பாத்திர, உங்க வீடு இல்லை நீங்க புதுசா கட்டியிருக்கீங்க, அது மாதிரி இடைப்பட்ட காலத்துல ஒரு வருஷம் 2 வருஷத்துல ரயில்வேவோட இடமோ முனிசிபாலிட்டி இடமோ கலெக்டரோட இடத்துல வித்தவுட் பர்மிஷன் யாரு கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கும் வீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல வரையில அந்த வீடை ஷிஃப்ட் பண்ணுவாங்களே ஒழிய, தாராவியில பாத்திர எலிஜிபிள் ஃபார் பர்சன் அவங்களுக்கு தாராவியில தான் கொடுப்பாங்க. அது தெரியாம நிறைய பேர் போட்டு குழப்புறாங்க. குழப்புற வேலை தான் அந்த காங்கிரஸுக்கு வேலை.
ம்.
அதனுடைய தெளிவு அவங்களால எழுத முடியாது, எழுதுனா குழப்ப முடியாது, அவங்க மாட்டிக்கிடுவாங்க.
ம். ம்.
இதுதான் eligible person only residential for Dharavi, not eligible person is accommodate to in other area.
ம். ம்.
அவ்வளவுதான்.
ம். உங்க கான்ஸ்டிடுவன்சியில இப்ப தாராவி தவிர்த்து ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிராவுல அரசியல் கிளைமேட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
எத்தனை தொகுதிகள் வெல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க?
மகாராஷ்டிராவில் வந்து இந்த அரசாங்கம் கண்டிப்பா திருப்பி வரும்.
ம்.
இந்த அரசாங்கத்தினுடைய நிறைய வேலைகள் நேற்று கூட நான் பேசையில சொன்னேன். இதுல என்னாச்சுன்னு சொன்னா, மகாராஷ்டிராவினுடைய விவசாயி இங்கே வந்து மராட்டியில சேத்கரி, இவங்க விவசாயினுடைய தற்கொலை முன்னால நடந்துகிட்டே இருக்கு. தேவேந்திர பட்னவிஸ் சார் வந்து நாலா கொலிக்கிறோம், தலா கொலிக்கிறோம். நம்ம ஊர்ல ஆறு குளங்களை வந்து ஆழப்படுத்துறது, வாட்டர் ஸ்டோரேஜ் சிஸ்டம், இது வந்து வேர்ல்டு ஃபேமஸ் பண்ணார்.
ம். ம்.
நான்லாம் போய் கன்சாவங்கி தாலுகா, அப்புறம் 2-3 தாலுகாவில் 2015-16 வேலை பார்த்துருக்கேன். ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஒரு area, NGO, state fund, MLA எல்லாம் ஒரே எங்கே பார்த்தாலும் அது இன்னமும் இருக்கு.
ம்ஹும்.
இந்த வாட்டர் ஸ்டோரேஜ் திட்டம் வந்து சல்யூட் சிவிர்ங்கிற பேர்ல ரொம்ப பெருசா நடந்துச்சு. அதனால விவசாயிகளுக்கு வந்து நீர்நிலை கீழே போகாம மேலே இருக்கு ஸ்டாண்டர்டா.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போ லாட் பட்ஜெட்ல மற்ற ஸ்டேட்ல இருக்கிறது மாதிரி இலவச மின்சாரம் விவசாயத்துக்கு அது பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
முன்னால எவ்வளவு பில் பாக்கி இருக்கோ அது கட்ட வேண்டியது இல்லை, புதுசாகவும் கட்ட வேண்டியது இல்லை. இந்த நிலைப்பாடு வந்ததும் பிறகு விவசாயி பூரா ஒரு பக்கம் சேர்றாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூரா ஒரு பக்கம் சேர்றாங்க. ஏழை எளிய குடும்பத்துக்கு லால்கி பேன் யோஜனா ஒரு மாதத்துக்கு 1500, நிறைய சேவைனாலையும் இந்த நிறைய யோஜனானாலையும் நேற்றைய வரைக்கும் 160க்கு மேல தொகுதி இப்போ பிளஸ்ல போயிட்டு இருக்கு.
ம். ம்ஹும்.
மோர் தேன் 160
160க்கு மேல நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ம்.
288ல 160, நம்ம எங்களுக்கு 144 போதுமே.
ம். ம்.
எப்போ 160 இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
145 போதும். ஆனா இந்த லோக்சபா எலெக்ஷன்ல வந்து பாஜகவுக்கு பின்னடைவு இருந்துச்சு. காங்கிரஸ் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறதை பார்க்க முடிஞ்சு மகாராஷ்டிராவுல. ஸோ இந்த ட்ரெண்ட் இந்த எலெக்ஷன்ல மாறும் அப்படிங்கிறது நம்புறீங்களா?
பொய் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது இல்ல, பொய் நிலைக்காது, உண்மையும் தூங்காது. இந்த பொய் சொல்லி ஒரு தடவை அவங்க ரொம்பவும் அதிகமா ஒன்றும் இல்லை, 0.3% ஒன்லி ஃபார் மகாராஷ்டிரா எம்பி எலெக்ஷன்ல 0.3%.
ம். ம்.
இந்த 0.3%ல அதை ஜாஸ்தி அதையும் லெஸ் பண்ணி திருப்பி 18% நாங்கள் போயிட்டு இருக்கோம் மேல.
ம். ம். பொய் நீங்க எதை குறிப்பிடுறீங்க? காங்கிரஸ் தரப்புல இருந்து எந்த மாதிரி பொய்?
இல்லை பொய் வந்து அவங்க பரம்பு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரோட இந்தியன் பொலிட்டிக்கல் ஆக்ட் சவிதான் சொல்றது, அந்த சட்டத்தை வந்து யாரும் மதிக்காம இல்லை. பாபா சாஹேப் சிவாஜி, சத்ரபதி சிவாஜி மகாராஜ், பாபா சாஹேப் ரெண்டு பேரையும் வச்சு சாமி கும்பிட்டு தான் எல்லாமே நடக்கும். அந்த சவிதான் திவஸ்ன்னு சொல்லி நரேந்திர மோடி சார் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா அவர் தான் அந்த இதை ரொம்ப மதிப்பார். இது லோக்சபால பாரதிய ஜனதா பார்ட்டி ஜெயிச்சா இந்த சட்டத்தை மாத்த போகுது மாத்த போகுதுன்னு பொய்யா பரப்புனதுதான் பொய்.
ம்.
அதுல கொஞ்சம் பண்ண முடிஞ்சிச்சு. அது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அது யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
சார், அனைத்து தரப்பு மக்களுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதா சொன்னீங்க. இருந்தாலும் ஒரு தமிழர் எம்எல்ஏவா இருக்கும்போது தமிழ் மக்கள்கிட்ட இயல்பா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்க அது மாதிரி தமிழ் மக்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்த விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழ் மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, நம்மால் ஒரு ஆள் எம்எல்ஏ இருக்காரு,
ம்.
கொலாபால இருந்து டோம்பிவிலி வரைக்கும் அவங்க ஏரியா எம்எல்ஏ யாராவது இருப்பாங்க, எந்த கட்சியாவது அங்கே போறது கிடையாது, நேரா இங்கே வந்துடுறது. அண்ணன் இந்த வேலையை பண்ணி கொடுங்க, நான் அந்த எம்எல்ஏக்கு ரிமைண்ட் பண்ணணும் திருப்பி. இல்லைன்னா டைரக்ட் ஆபீசர் மாடா, எம்எம்ஆடி, எஸ்ஆர்ஏ எல்லா வேலையும் இங்கே வரும். நான் சலிக்காம வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, அங்கே போனா வேலை நடக்குது என்னமோ தெரியல, நம்மளும் ஒரு தமிழ்காரர் இருக்காரு போவோமே. இது ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமான ஒர்க்கு. அதுக்கு அடுத்தாப்புல தமிழ் பவன் சொல்லி நாங்க ஜெயிச்ச உடனே முதல் பொங்கலுக்கு சண்முகானந்தால மீட்டிங் நடக்குது. மகாராஷ்டிரா தமிழர் சார்பில் நாங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அந்த கூட்டமைப்பு அமைப்புல மீட்டிங்ல ஃபர்ஸ்ட் கோரிக்கை நான் வைக்கிறேன். தேவேந்திர பட்னவிஸ் சார் அப்ப முதலமைச்சர் வச்ச உடனே அவரு தமிழ் பவன் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறதுக்கு அவர் முதல்ல அங்கேயே சாங்ஷன் பண்றாரு. அப்புறம் 1.5 வருஷம் 2 வருஷம் இடம் செலக்ட் பண்ணி 2000 ஸ்கொயர் மீட்டர் இடத்த நெரோல் பக்கத்துல கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அதை கொண்டுட்டு போய் தமிழ்நாட்டில் பேசி, நானும் வித்யாசாகர் ராவும் ஒரே பிளைட்ல போறோம். ஏடிஎம்கே அரசாங்கம் அங்கே போய் எல்லாம் பண்ணி அவங்க 5 கோடிக்கு மேல காசு கொடுத்து அந்த இடத்த வாங்கியாச்சு. அந்த இடத்தினுடைய உண்மையான மதிப்பு வந்து 50 கோடிக்கு மேல. 5 கோடியில அந்த இடம் மும்பை தமிழர்களுக்காக, மகாராஷ்டிரா தமிழர்களுக்காக தேவேந்திர பட்னவிஸ் சாருடைய அந்த அரசாங்கம், நான் இப்போ 2014 ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ கொடுத்துட்றாங்க. திருப்பி அதை ஆர்கிடெக்ட் பண்ணி கட்டணம் பண்ண வேண்டியது தமிழ்நாடு அரசாங்கம். அப்ப ஓ பன்னீர்செல்வம் சட்டசபையில பேசுறாரு, இந்த கூட்டமைப்பு சார்புல கேப்டன் ஆர் தமிழ்செல்வன் எம்எல்ஏ முயற்சியில தேவேந்திர பட்னவிஸ் கம்மியான ரூபாயில இடத்த கொடுத்துட்டாரு. அதை நாங்க ஆர்கிடெக்ட் பண்ணி இவ்வளவு பண்டு செலவு பண்ணி தமிழ் பவன் வித் கலாச்சார மையம் ரெண்டும் கட்ட போறோம்னு சொல்லி டிக்ளேர் பண்றாரு. அப்புறம் அந்த அரசாங்கம் போயிடுது, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வருது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால அவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்த மாத்தணும். மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கொடுத்துருச்சு, சந்தோஷமா நீங்க பண்ண வேண்டியதானே, BJP பேர் வரக்கூடாது, தமிழ் செல்வன் பேர் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அந்த இடத்த மாத்தணும்னு ஒரு மந்திரி வந்தாரு. அந்த சிட்கோ அந்த அது சம்பந்தப்பட்ட பாக்குற அதிகாரிகள் சொல்லிட்டாங்க, சார் ஒரு தடவை நாங்க சேல் பண்ணியாச்சு, இதை கொடுத்தாச்சு, இனிமே லொகேஷன் மாத்த முடியாதுன்னு போயிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் உண்மையா தமிழர் மேல மதிப்பு வச்சிருந்தா முதல்ல அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட இடத்த அவங்க தமிழ் பவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால பட்ஜெட் ஒதுக்குன அந்த பணத்தை வச்சு கட்டி நீங்க திறக்கணுமா இல்லையா? திறக்க மாட்டேங்கிறாங்க. திருப்பி நாங்க முறையீடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ ஒட்டுமொத்த மும்பைக்காக இந்த ஒரு முன்முயற்சி எடுத்திருக்கீங்க.
இன்னொன்னு முக்கியமான 2015ல இருந்து நான் அசம்பிளியில சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம், இந்த சாதி சான்றிதழ் 35 வருஷம் 40 வருஷம் எஸ்சி எஸ்டி ஓபிசி சமாஜுக்கு 50 வருஷம், 50 வருஷம் நீங்க மும்பையில இருக்கணும், இருந்திருந்தா கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து இப்போ ஒரு 5 வருஷத்துக்குள்ள பண்ணணும்னு தொடர்ந்து நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இது வந்து ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கர் பேர்ல ஒரு ரிசர்ச் சென்டர் பூனால இருக்கு. அதுல இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 5 வருஷத்துக்குள்ள எப்படியும் நான் மும்பையில வந்து 5 வருஷம் ஆச்சு அப்படின்னு காமிச்சா போதும், சாதி சான்றிதழ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை விரைவில் வரப்போகுது.
ஓ,
இது ரெண்டும் முக்கியமான வேலை.
மகிழ்ச்சியான தகவல் சார்.
ஓகே.